பண பிரச்சனை அதிகமாக இருக்கா? அப்போ கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இதை செய்யுங்க, உடனே சரியாயிடும். என்ன அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ண ஜெயந்தி ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும் இந்துக்களின் விழாவாகும். பகவான் கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் வரும் அஷ்டமி நாளில் பிறந்திருக்காரு. அதன் பின்னர் ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா கொண்டாடப்பட்டு வருது. கிரிகோரியன் நாட்காட்டியின்படி ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுதான். மேலும் பார்த்தீங்கன்னா உலகத்துல இருந்து தீமைகளையும் பாவத்தையும் அழிப்பதற்கு vishnu பகவான் கிருஷ்ண அவதாரத்துல பிறந்தாரு. அப்போதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா சிறப்பாக கிருஷ்ண ஜென்மாஸ்டமி என கொண்டாடப்பட்டு வருது. இந்த ஆண்டு கிருஷ்ண ஜென்மாஸ்டமி ஆகஸ்ட் முப்பது திங்கட்கிழமை கொண்டாடப்படுது. பகவான் கிருஷ்ணரின் மனைவி ருக்மணி லட்சுமி தேவியின் அவதாரம். எனவே கிருஷ்ணரை வழிபடும் போது ஒரு சில விஷயங்களை தவறாமல் செய்தா கிருஷ்ணருடன் லட்சுமி தேவியோட மகிழ்ச்சி அடையலாம் என்று நம்பப்படுது. பின்வரும் விஷயங்களை கிருஷ்ண ஜெயந்தி நாளில் செய்தா அது பல நன்மைகளை வழங்கும். அதுவும் நீங்கள் பண பிரச்சனையால கஷ்டப்பட்டா கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயங்களை செய்யும் போது கிருஷ்ணர் மற்றும் லட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து பண பிரச்சனைகள் நீங்கி கடன்ல இருந்து விடுபடுவீங்க. வாங்க என்னன்னு பார்ப்போம். அதாவது மாடு அல்லது கன்று சிலை. ஜோதிடர்களின் கூற்றுப்படி கிருஷ்ண ஜெயந்தி நாளில் மாடு அல்லது கன்றுக்குட்டியின் சிலையை வீட்டிற்கு வாங்கி வருவது நல்லது. இதனால வீட்டின் நிதி நிலைமை படிப்படியாக மேம்படும். மேலும் குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்பும் தம்பதிகளும் இவ்வாறு செய்வது அவங்களுக்கு நன்மையே பயக்கும் என்று சொல்லப்படுது. அடுத்தது ஏழு பெண் குழந்தைகளுக்கு பாயாசம் கொடுக்கவும். நீங்கள் ஒரு நல்ல வேலையை தேடிக்கொண்டிருந்தால் அல்லது உங்கள் வருமானத்தை அதிகரிக்க நினைச்சீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி நாளில் உங்கள் வீட்டிற்கு ஏழு பெண் குழந்தைகளை அழைத்து அவர்களுக்கு பாயாசத்தை கொடுங்க. உங்கள் வருமானம் அதிகரிக்க நினைப்பவர்கள் அடுத்து ஐந்து வெள்ளிக்கிழமைகளுக்கு இந்த செயலை தொடர்ந்து செய்யுங்க, நன்மை ஏற்படும். அடுத்தது பாரிஜாத மலர். கிருஷ்ணரின் அருளை பெற கிருஷ்ண ஜெயந்தி நாளில் அவருக்கு பாரிஜாத பூவை வழங்கலாம். அதோடு சங்கில் பாலை நிரப்பி அதை கிருஷ்ணருக்கு படைத்தால் கிருஷ்ணரின் அருளும் லட்சுமி தேவியின் அருளையும் நீங்கள் பெறலாம். மேலும் இச்செயலால் லட்சுமி தேவி உங்களின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுவார். அதோடு இந்த செயலை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்வது ரொம்பவும் மிகவும் நல்லதான விஷயம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி நாளில் துளசியை மாலை வேளையில் வழிபட்டால் கடன் பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். மேலும் துளசி செடியை பதினோரு முறை சுற்றி கொண்டே ஓம் நமோ வாசுதேயாய என்னும் மந்திரத்தை உச்சரிக்கவும். இது எல்லா கடன்களிலும் இருந்தும் உங்களை விடுவிக்கும். அதற்கடுத்தது குங்குமப்பூ பால். கிருஷ்ண ஜெயந்தி அன்று நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு பாலில் குங்குமம் சேர்த்து கிருஷ்ணருக்கு அபிஷேகம் செய்தால் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும் மற்றும் நிதி நிலைமையும் மேம்படும் என்று நம்பப்படுகிறது. நான் கூறிய அனைத்து விஷயங்களும் மறக்காமல் கடைபிடியுங்கள். நிச்சயமாக நீங்கள் கடனில் இருந்தால் அதிலிருந்து மீண்டு உங்கள் பணவரவு அதிகரிக்கும்.
தவறாமல் இதை செய்யுங்கள். நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.